கோவை பேரூரில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம். கோவையில் வரலாற்று சிறப்புமிக்க பேரூர் பச்சை நாயகி உடனமர் பட்டீஸ்வரர் திருக்கோவிலில் பங்குனி உத்திர தேர் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு பங்குனி உத்திர தேர் திருவிழா கடந்த 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. நாள்தோறும் காலையும் மாலையும் யாகசால பூஜை, திருவீதி உலா நடைபெற்று வருகிறது. நேற்றிரவு திருக்கல்யாண உற்சவம், வெள்ளை யானை சேவை நடந்தது. 7ஆம் நாளான இன்று காலை 8:30 மணிக்கு பஞ்சமூர்த்திகள் திருத்தேரில் எழுந்தருளினர். அதனைத் தொடர்ந்து மாலை பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு மத்தியில் தேரோட்டம் நடைபெற்றது. தேர் திருவிழாவில் கலந்து கொள்ள வருகை புரிந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு கோவை பாரதிய ஜனதா கட்சியின் தெற்கு மாவட்டம் சார்பாக நீர்மோர், ஐஸ்கிரீம் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி தெற்கு மாவட்ட தலைவர் சந்திரசேகர் தலைமை வகித்து பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தார். இதுகுறித்து மாவட்ட தலைவர் கூறுகையில், பேரூர் செட்டிப்பாளையம் மண்டலம் சார்பாக திருத்தேர் விழாவில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு கடந்த 5 ஆண்டுகளாக அன்னதானம் வழங்கி வருகிறோம். இந்த வருடம் நிர்வாகிகளுடன் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கியது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இனி வரும் காலங்களில் இதுபோன்று தொடர்ந்து அன்னதானம் வழங்குவோம் என்று கூறினார். பாரதிய ஜனதா கட்சியில் அமைப்பு தேர்தல்கள் நடைபெற்று வருகின்றன. மேலும் இதுபோன்ற ஜனநாயக ரீதியான தேர்தல் எங்களது கட்சியில் மட்டும்தான் நடைபெறும். கூடிய விரைவில் மாநில தலைவருக்கான அறிவிப்பு வெளியாகும் என்றார். அண்ணாமலை அவர்களின் வழிகாட்டுதல்கள் தமிழ்நாட்டிற்கு தேவை. எனவே தலைமை புரிந்து கொண்டு நல்லதொரு முடிவை அறிவிக்கும் என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பேரூர் செட்டிப்பாளையம் சக்தி கேந்திர பொறுப்பாளர் SS bakery Suresh, Kovai தெற்கு மாவட்ட IT wing செயலாளர் JPR, கட்சியின் மூத்த நிர்வாகிகள் ராதாகிருஷ்ணன், சர்க்குரு ராஜா, பச்சாபாளையம் பூபதி, குறிச்சி விக்னேஷ் மற்றும் அனைத்து கிளை தலைவர்கள், கட்சி நிர்வாகிகள் கலந்து போஸ்டல் காலனியை சேர்ந்த சுந்தரராமன் என்கிற முகுந்த் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியின் இறுதியில் மண்டல IT wing செயலாளர் நாகராஜ் கலந்து கொண்டு அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.
வணக்கம். நமது பேரூர் செட்டிப்பாளையம் மண்டல் சார்பாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கடந்த 5 ஆண்டுகளாக பங்குனி உத்திர தேர் திருவிழாவினை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் பந்தலும் அன்னதானமும் வழங்கும் விழாவானது சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த தேர் திருவிழாவுக்கு வருகை தருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் வருடா வருடம் இந்த அன்னதானமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதை மேன்மேலும் வருகின்ற காலத்திலுமே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தொடர்வோம் என்று இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வந்திருக்கின்றோம். இங்கே நிர்வாகிகளோடு அந்த நிகழ்ச்சியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பாஜக பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பொறுப்பாளர்களை வந்து இன்னும் அறிவிக்காம இருக்காங்க. இதனால வந்து எலெக்ஷன் டைமிங் இந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப நெருக்கடியா இருக்கு.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைப்பு தேர்தலானது இப்போ நடந்துட்டு இருக்குதுங்க. அது கிளை முதல் தேசிய தலைவர் வரை, கிளை தலைவர், ஒன்றிய தலைவர், மாவட்ட தலைவர், மாநில தலைவர் என்று அகில பாரத தலைவர் வரைக்குமே அமைப்பு தேர்தலானது ஜனநாயக முறையிலே பாரதிய ஜனதா கட்சியில் மட்டும்தான் நடக்கும். அந்த தேர்தலானது இப்போது எல்லா ஒன்றியங்களுமே வந்து நடந்து முடிந்து மாவட்ட தலைவர்கள் நியமித்திருக்கின்றார்கள். அடுத்தபடியாக மாநில தலைவர் தேர்தலானதும் வெகு விரைவில் அறிவிக்கப்படும் என்று தேசிய தலைமை மூலம் தெரிய வருகின்றது.
ஆனா மாநில தலைவர் தேர்தலில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களுக்கு வந்து மறுபடியும் சீட் கிடைக்குங்களாண்ணா?
அண்ணாமலை அண்ணா அவர்கள் வந்து தமிழகத்திற்கு நிச்சயமாக தேவை என்பதை வந்து அகில பாரத தலைமை நிச்சயமாக வலியுறுத்துவாங்கன்னு நம்புகிறோம். அவருடைய வழிகாட்டுதல் நிச்சயமாக தமிழகத்துக்கு எல்லா வகையிலும் இருக்கின்ற நம்புகிறோம். அவருடைய தொண்டனாக நாங்களும் இன்றைக்கி அதை எதிர்பார்த்துட்டு இருக்கோம். தலைமையானது முடிவு அறிவிக்கும்.
அதிமுகவோட கூட்டணி வச்சா அண்ணாமலை அவர்கள் வந்து நான் பதவி விட்டு விலகுவேன்னு சொல்லியிருக்காரு.
அந்த மாதிரி கருத்தை அவர் சொல்ல, பதவியை விட்டு விலகுன்றது முதல்ல சொன்ன கருத்தோடது வந்து ஒரு சில காலகட்டங்களில் ஒரு சில சூழ்நிலைகளில் பேசக்கூடியதை வந்து அது அரசியலினுடைய பரப்புரையாகவே எடுத்துகிட்டு போகிறன்றதல்ல. அரசியலினுடைய சூழ்நிலை மாறும் பொழுது எல்லா கட்சியுமே அதனுடைய நிலைமையை வந்து அதனுடைய இதை வந்து நிச்சயமாக மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். வரக்கூடிய காலகட்டத்தில் தேசிய தலைமையானது மாநில தலைமை மூலமாக நல்ல ஒரு கூட்டணி அமையுன்றதை நம்புகிறோம்.